அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான நாளாக வந்து அமைஞ்சிருந்தது. அதாவது மார்ச் மாதத்தின் 27ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 13ஆம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமையாக இருக்குது. வியாழக்கிழமைங்கிறது குபேரருக்கும் குரு பகவானுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு பங்குனி மாதத்திற்குண்டான தேய்பிறை பிரதோஷமும் இருந்தது. வியாழக்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை குபேர பிரதோஷம் அல்லது குருவார பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் இது தேய்பிறை பிரதோஷமாக இருக்கிறதுனால இந்த நாளில் நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கணும், கடன் பிரச்சனை நீங்கணும், கவலைகள் நீங்கணும்ட்டு நம்ம சிவபெருமான வழிபாடு செய்யும்போது நிச்சயம் அதை நம்ம விட்டு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இன்றைக்கி நமக்கு 9 9 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து இருந்தது. இந்த 9 சேர்க்கை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 27ஆம் தேதியா, இதில் வர 2ஐயும் 7ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 9ங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது இந்த வருடமானது 2025, இதனுடைய கூட்டுத்தொகை வந்து நமக்கு 9 அப்படின்னு வந்து கிடைக்கும். இந்த 9ங்கிற நம்பர் பார்த்திங்கன்னா முழுமை, பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது வந்து குறிக்கும். இறைசக்தி வழிபாட்டின்படி ஆகட்டும், லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஆகட்டும், இந்த நாளானது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கிறதுனால தான் இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த குளியல் முறையை இன்றைக்கி பயன்படுத்த முடியாதவங்க இரவுக்குள்ளே அது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலை கழுவிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். அடுத்து இன்றைக்கி ஒரு முறையாவது சொல்லக்கூடிய ஒரு வரி மந்திரம் வந்து சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா கோடீஸ்வர யோகத்தை தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்தது 5 மிளகை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக கோடி கடனும் தீரும், 4 திசையிலிருந்தும் பணம் வரும்னு சொல்லியிருந்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே 4 மிளகை தூக்கி போடுங்கன்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அடுத்தது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை சொல்லுங்கன்னு சொல்லி தனி ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். அடுத்து இன்றைக்கி யார் ஒரு குறிப்பிட்ட தீபத்தை ஏற்றினாலும் நிச்சயமாக அவங்க வந்து குபேர சம்பத்து பெற முடியும் என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக இன்றைக்கி கோவிலுக்கு போனாலும் சரி, போகாத சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, வீட்டில் ஒரு குறிப்பிட்ட பொருள் இருந்துச்சு அப்படின்னாவே அந்த பொருளை பயன்படுத்தி இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சிருங்கன்னு தனி ஒரு பதிவு கொடுத்துருந்தேன். எதுக்காக இவ்வளவு பரிகாரங்கள் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வியாழக்கிழமை நாள், குபேர பிரதோஷம், அது கூட சேர்ந்து இன்றைக்கி சிவராத்திரியும் வந்திருக்கு, 9 9 சேர்க்கை வந்திருக்கு. இத்தனையும் சேர்ந்து இந்த நாள் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கிறதுனால தான் இந்த நாளில் இத்தனை விதமான பரிகாரங்கள் சொன்னாதான் இதில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் செய்வீங்க அப்படிங்கிறதுக்காக சொன்னேன். இப்போ இவ்வளவு தூரம் சொல்லியும் உங்களால் வந்து எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான கிழமைகள் இது போல் வழிபாடுகள் செய்யக்கூடிய நாளில் நம்மளால் எதுவுமே செய்ய முடியலைங்கும் போது லாஸ்ட்டாக ஒரு வாய்ப்பு வந்து கொடுப்போம் இல்லையா? அதாவது இந்த மாதிரி ஒரு மெத்தட் இருக்குது, இதையாவது செஞ்சிருங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு முறை தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது செய்வதன் மூலமாக உங்களுக்கு ஐஸ்வரேஸ்வரருடைய பரிபூர்ண அருள் வந்து கிடைக்கும். ஐஸ்வரேஸ்வரர் அப்படிங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய அம்சம்தான். மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்குமே செல்வத்தை வாரி வழங்கினவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் நம்ம வியாழக்கிழமை நாளில் இந்த பிரதோஷ நாளில் ஐஸ்வரேஸ்வரர் மனசில் நினச்சிட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சோம்னா அளப்பரிய செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. சரி, இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் வந்து பல்கி பெருகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்களை இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். அடுத்து எந்த டைமில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த வீடியோ பார்த்தோன்னேயும் செய்யலாம். அல்லது இரவு நீங்கள் எப்போ தூங்குவீங்களோ அது முன்னாடி ஒரு 2 நிமிஷம் டைம் ஒதுக்கி இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சிடலாம். இன்றைக்கி நீங்கள் உங்கள் வீட்டில் இல்லை, உங்களுடைய சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, அங்கே தான் நைட்டு வந்து ஸ்டே பண்ணுவீங்க, அங்கேருந்து இதை செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு க்ரீன் கலரில் அல்லது ரெட் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா க்ரீன் கலருங்கிறது குபேரருக்கு உரியது, மேலும் பணவசியத்தை அட்ராக்ட் பண்ணி தரக்கூடியது. அது இல்லைன்னா நீங்கள் ரெட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக பார்க்கப்படுது. மேலும் இந்த உப்புக்கு பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய சக்தி உண்டு, கடன் பிரச்சனையை நீக்கக்கூடிய சக்தி உண்டு, எதிர்மறை ஆற்றலை துரத்தி அடிக்கக்கூடிய சக்தியும் உண்டு. இதுக்காக நீங்கள் புதுசாக கல்லுப்பு வாங்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. பரிகாரத்துக்குன்னு ஏதாவது பிரிக்காத பாக்கெட் வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அல்லது பூஜை அறையில் கல்லுப்பு வச்சு வழிபாடு செய்யும் பழக்கம் இருக்கிறவங்க அதில் இருந்து கூட கொஞ்சம் எடுத்துக்கலாம். அது மாதிரிலாம் எங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க சமையலறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிற உப்பையே நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த 5 ரூபாய் அப்படிங்கிறது குபேரருக்கு உகந்த ஒரு நாணயமாக கருதப்படுது. மேலும் பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த 5 ரூபாய் காசை பயன்படுத்தும் போது அபரிமிதமான செல்வம் வந்து சேரும். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணீரில் வந்து கழுவிட்டு நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தூங்குறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மனசு நல்லா அமைதியாக இருக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி கூட குடிச்சிக்கலாம். கொஞ்ச நேரம் வந்து மூச்சு நல்லா ஆழமாக டீப் ப்ரீத் எடுத்துக்கிட்டீங்க, ஒரு 7-8 முறை அந்த மாதிரி பண்ணிங்கங்கும்போது ஆட்டோமேட்டிக்காகவே ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க. அதன் பிறகு அந்த பேப்பரில் வந்துட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த சிம்பிள் நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்க பார்த்து பொறுமையாக வந்துட்டு இதை வந்து வரைஞ்சிக்கோங்க. இது வந்து பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான சிம்பிள். இதை வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்தது இந்த 5 ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இதில் வந்து முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க.
அடுத்து இந்த பேப்பரில் இந்த கல்லுப்பு போட்டுக்கோங்க. இது மேலே இந்த 5 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி ஐ அட்ராக்ட் மோர் மணி, நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன். I am a powerful money magnet, நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். இந்த மாதிரி வந்து பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் ஒரு நிமிடம் கற்பனையும் பண்ணுங்கள். கடமைக்குன்ட்டு பண்ணாமல் முழு நம்பிக்கையோட ஆத்மார்த்தமாக வந்து பண்ணுங்கள். நிறைய பணம் நம்மக்கிட்ட இருந்தால் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவோமோ அதை அப்படியே வந்துட்டு இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பேக்கெட்டை நீங்கள் தூங்கக்கூடிய அந்த தலகாணி கடியிலையோ, தலகாணி வச்சு தூங்கும் பழக்கம் இல்லாதவங்க பெட்டுக்கடியிலையோ பாய்க்கடியிலையோ வந்து வச்சுக்கோங்க. இந்த இரவு முழுவதும் இது உங்களுடைய தலைக்கடியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நாளைக்கு காலையில் எழுந்ததும் முதல் வேலையை எல்லோரும் மொபைல் பார்த்து டைம் எல்லாம் பார்ப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் நாளைக்கு எழுந்திருக்கும் போது முதல் வேலையை உங்கள் பில்லோ கடியில் இருக்கிற இந்த பேப்பரை வந்து எடுங்க. எடுத்து இதை வந்து ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே இருக்கிற கல்லுப்பையும் அந்த 5 ரூபாய் நாணயத்தையும் அந்த பவர்ஃபுல்லான மணி அட்ராக்ஷன் சிம்பிள்லையும் வந்துட்டு உங்களோட கண்களை திறந்து பாருங்கள். நாளைக்கு வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவானுக்கும் உரிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் எழுந்திருக்கும் போதே இது போல் அவங்களுடைய அம்சம் பொருந்திய இந்த பொருட்களில் உங்களுடைய பார்வைப்படும்போது அபரிமிதமான செல்வ வளம் வந்து ஏற்படும். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பண வரவு வந்து அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்படி பார்த்த பிறகு இப்போ இந்த 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. அந்த பேப்பரையும் கூட நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கலாம். இந்த உப்பு இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் ஆல்ரெடி சமையல் அறையில் பயன்படுத்துகிற உப்போடு வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பரிகாரம்னு பார்க்கும்போது இவ்வளவு தான், ரொம்ப ரொம்ப சிம்பிளானது. ஆனால் அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. அவசியம் இந்த நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.